என் உயிரினும் மேலான.
முதல்ல இளந்தலைவர் அவர்களுக்கு வணக்கம் சொல்றதா நன்றி சொல்றதா அப்படின்னே தெரியல. ஏன்னா ஏதோ ஒரு ஊர்ல ஒரு மூலையில கழகத்தின் மீது பற்று கொண்ட என்னை வந்து வெளி உலகத்துக்கு கொண்டு வந்து இன்னைக்கு மாவட்டம் தோறும் என்னை வந்து கழக பேச்சாளராக பேச வச்சிருக்கிறாரு. அதுக்கு அவருக்கு முதல்ல நன்றி. முதல் மேடை எனக்கு சென்னை கிழக்கு மாவட்டத்துல மாண்புமிகு அமைச்சர் PK Sekarbabu அண்ணனுடைய மேடை தான் முதல் மேடை. நாம எல்லாருமே பொதுக்கூட்டமாட்டிருக்கு, சரி மக்கள்கிட்ட தானே பேசுறோம், என்னம்மா நல்லா இருக்கிறீங்களா சாப்பிட்டீங்களா அப்படின்னு ஆரம்பிச்சு ஒரு மாதிரி கொண்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனது. அங்க போனா அரங்கம் முழுவதும் ஒரு 600 இளைஞர்கள் இருக்கிறாங்க, கல்லூரி மாணவர்கள் இருக்கிறாங்க. எனக்கு பார்த்த உடனே எப்படி இவங்களோட நம்ம கனெக்ட் ஆகிக்க போறோம் அப்படின்னு ஆயிடுச்சு. முதல் மேடையிலே பயங்கரமா வேர்த்திருச்சு. சொல்ல போனா ஒரு 20 நிமிஷம் நான் எப்படி அவங்களோட கனெக்ட் பண்ணி போக போறேன் அப்படின்னு தெரியாம. அடுத்தடுத்த மேடைகள் பொதுமக்களோட பேசுறது இயல்பா பேசிடலாம். இப்போ ஒரு சில மேடைகளுக்கெல்லாம் போகும்போது நான் மேடையில் ஏறி உக்காந்துருப்பேன். பக்கத்துல இருக்க மகளிர் அணி நிர்வாகி ஒரு அக்கா கேட்டாங்க, எப்ப பேச்சாளர் எங்கேயோ காணோம்பா, எங்கப்பா வராரு என்னப்பா அப்படின்னாங்க. நானு திரும்பி, அக்கா நான் தான்க்கா பேச்சாளர், நான் வந்துட்டேன் அப்படின்னு.
நான் தான் அந்த பையன் அப்படி சொன்னீங்களா? பையன் சொன்னீங்களா?
நான் தான் அந்த பையன், ஆமா ஆமா அப்படின்னு. இதே மாதிரி வந்து நிறைய இடத்துல நடக்கும். மேடைக்கு போயிட்டு இருக்கும்போது ஒன்றிய செயலாளர் அங்க நின்றுட்டு இருக்கிறாரு. நான் மேடைக்கு போயிட்டு இருக்கிறேன், என்னை கூட கூட்டிட்டு வரதுக்கு ஒரு ஆள் அனுப்பியிருந்தாரு. அவர் வந்தோடனே, ஏய் என்னப்பா நீ வர, எங்கப்பா பேச்சாளருங்கப்பா? நான் முன்னாடி அவர் கை கொடுத்துட்டேன் ஒன்றிய செயலாளருக்கு, அண்ணா வாங்க. நான் அவரு சிரிச்சுக்கிட்டே கை கொடுத்துட்டாரு. ஏ உன்னை பேச்சாளர் கூட்டிட்டு வர சொன்னா என்னப்பா தனியா வந்திருக்கிற, எங்கப்பா பேச்சாளர் அப்படின்னு உடனே மறுபடியும் நான் சொல்றேன், அண்ணா நான் தானே அந்த பேச்சாளர். பேசி முடிக்கும் போது அவர்களுடைய பார்வை வேறையா இருக்கும். ஆள் பார்த்தா டம்மியா இருக்கியப்பா, ஆள் நல்லா பயங்கரமா பேசுறியப்பா அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. இதையெல்லாம் தாண்டி எனக்கு ஒரு மிகப்பெரிய அனுபவம், எனக்கு மட்டும் இல்லை எங்க குடும்ப நிர்வாகிகள், குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்குமே ஒரு அனுபவம் என்னன்னா, துபாய்க்கு கூட்டிட்டு போனார். ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி நான் சென்னை வரும்போது அம்மாட்ட பேசும்போது கேட்டாங்க, சென்னை எப்படிப்பா போறேன்னு கேட்டாங்க. நான் வந்து பஸ்ல ஸ்லீப்பர்ல போறேன் அப்படின்னு. எங்க அம்மா கேட்டது, ஓ பஸ்ல ஸ்லீப்பர்லாம் இருக்கா, படுத்துட்டு போற அளவுக்குலாம் பஸ் இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. நான் விமானத்துல ஏறி போகும்போது அந்த டேக் ஆஃப் ஆகும்போது நான் நினைச்சது அதுதான். இதெல்லாம் முதல் தலைமுறையா நாம போறோம், எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தது வந்து இளந்தலைவர் தான். ஒவ்வொரு இடத்துலையும் எங்களுக்கு கிடைக்கிற மரியாதை, சால்வை, எங்களை பார்த்து அகமகிழ்வோடு வரவேற்கிறது எல்லாமே இளந்தலைவர் கொடுத்தது தான். இளந்தலைவர் ஒரு ஆலமரமா இருக்கிறார், அந்த நிழல்ல இருப்பதினால் எங்களுக்கு கிடைக்கிற மரியாதை தான் அப்படின்னு நான் சொல்லணும்.
மூன்றாவது பரிசு பெற்ற வியானி விஸ்வா.
நான் ஒரு 20 பொதுக்கூட்டங்களுக்கு மேலே தமிழ்நாடு முழுக்க பேசியிருக்கேன்.
சிறப்பு.
அண்ணன் இளம் தலைவர் அவர்களுக்கு பெரிய பெரிய நன்றிகளும் வணக்கங்களும். அப்புறம் நம்முடைய இளைஞரணி பொறுப்பாளர்கள் எல்லா பேத்துக்குமே மிகப்பெரிய நன்றி. 50 பேர் இருக்க கூட்டத்துலையும் பேசியிருக்கிறேன், 1000 பேர் இருக்க கூட்டத்துலையும் பேசியிருக்கிறேன். கொற்ற மலையில மைக்கை பிடிச்சி நின்று பேசி அதை மக்கள் நனைஞ்சுக்கிட்டே கேட்ட அனுபவங்கள்லாம் யாரு கிடைக்கும்?
நனைஞ்சுக்கிட்டே கேட்டாங்க ஒரு கூட்டத்துலலாம் நான் பேசுறத. அதே போல நான் ஒரு 20 கூட்டங்களுக்கு மேல போய் பேசிட்டேன். அதிலும் குறிப்பா வந்து கடைசியா கந்தர்வக்கோட்டையில பேசின கூட்டம் தான் என்னால ஒரு மறக்க முடியாத ஒரு கூட்டமா மாறுனுச்சு. என்ன ஆயிடுச்சுன்னா, நிறைய பேச்சாளர்கள் பேசணும், நான் தான் அதுல கடைசி பேச்சாளர். நிலைமை என்னன்னு உங்களுக்கு தெரியும். 4 மணிக்கு ஆரம்பிச்சு 6 மணி ஆயிடுச்சு. நான் எடுத்து அந்த ஸ்கிரிப்ட் எடுத்து போய் போடியத்து மேல வச்சுட்டு பேச தொடங்கினேன். ஒரு 15 நிமிஷம் முடிஞ்சிச்சு. என் பின்னாலேருந்து ஒரு அண்ணா வந்து தட்டி, தம்பி மாவட்ட செயலாளர் இன்னும் வரல, அவங்க வர வரைக்கும் கொஞ்சம் பேசுங்க, பேச்சாளர்லாம் பேசிட்டாங்க அப்படின்னாங்க. ஆனா பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 20 நிமிஷம் போயிடுச்சு. நான் எடுத்து வந்த ஸ்கிரிப்டும் முடிஞ்சு போச்சு. ஸ்கிரிப்டை எடுத்து பாக்கெட்ல வச்சுட்டு தந்தை பெரியார் மேல பாரத்தப்பட்டு, பேரறிஞர் அண்ணா மேல பாரத்தப்பட்டு, முத்தமிழறிஞர் கலைஞர் தலைவர் தளபதி அண்ணன் இளம் தலைவர் அவர்கள் எல்லார் மேலையும் பாரத்தை போட்டு பேச தொடங்கினேன். அரை மணி நேரம் ஆச்சு, முக்கால் மணி நேரம் ஆச்சு, 1 மணி நேரம் ஆச்சு. எனக்கு த்ரோட்டு கிளியர தெரியுது நல்லாவே. 1 மணி நேரத்துக்கு அப்புறம் எப்படி ஒரு வழியா மாவட்ட செயலாளர் வந்துட்டாங்க. ஆனா அவங்க வந்த பிறகும் அங்க எனக்கு பேசுறதுக்கான கண்டென்ட் நிறைய இருந்தது. அதற்கு மிக முக்கிய காரணம் நான் அதற்கு முன்பு பேசிய 20 கூட்டங்கள், என்னுடன் சேர்ந்து பேசிய பெரிய பெரிய பேச்சாளர்களும் பேர் அறிஞர்களும் தான் காரணம். நான் பேசுற வீடியோக்கள்லாம் எடுத்து யூடியூப் சேனல் நிறைய போட்டுடுறாங்க. அப்படி போடும்போது என்ன பண்றாங்க, அந்த தம்ப்நெயில ஒரு 4-5 பேர்த்த போட்டுறாங்க. விஜய், சீமான், அண்ணாமலை, எச் ராஜா எல்லா பேரும் போட்டு விட்டுறாங்க. அப்ப என்ன ஆகுது, இந்த கட்சியை சார்ந்த தற்குறிகள், சாரி தம்பிகள் என்ன பண்றாங்க, கமெண்ட் பாக்ஸ்ல வந்து திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. கமெண்ட் பாக்ஸ் பட்டே போக முடியல. அப்பா பத்தி, அம்மா பத்தி, தாத்தா பத்தி, ஆயா பத்தி, தாத்தாவோட அப்பா பத்தி, அம்மா பத்தி வம்சத்தை எழுதுறாங்க. அவங்களாம் பார்த்தது கூட கிடையாது. இதுல ஹைலைட் என்னன்னா, எனக்கு நான் கல்யாணம் கூட ஆகல, என் மனைவியெல்லாம் குடிச்சு திட்டி வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அளவு கடந்த மகிழ்ச்சி, அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா கமெண்ட் போடுற இடத்துல அவங்க இருக்கானுங்க, அவனுங்களை கமெண்ட் போட வைக்கிற இடத்துல நான் இருக்கிறேன்.
கவின்குமார், நீங்க வந்து ஒரு பாரம்பரியமான ஒரு திமுக குடும்பத்தை சேர்ந்தவர். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அந்த இயக்கத்தினுடைய அந்த மரபினுடைய தொடர்ச்சியா ஒரு பேச்சாளராக இருக்கிறதுங்கிறது எப்படி இருந்தது? உங்களுடைய அனுபவங்களை சொல்லுங்க.
இந்த ஒரு மேடை இன்னைக்கு இந்தியாவில பல பிரதமர்களை உருவாக்கி இருக்கு, பல முதல்வர்களை உருவாக்கி இருக்கு. இந்தியாவுக்கே திசை காட்டியாகவும் வழிகாட்டியாகவும் இருந்த இந்த மேடையில ஒரு நாற்காலி போட்டு உட்கார்ந்து இருக்கிற அப்படின்னு சொன்னா முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள் உருவாக்கிய மேடை, பேராசிரியர் ஐயா பேசிய மேடை, அண்ணன் இளந்தலைவர் அவர்கள் பேசிய மேடை. இந்த மேடையில இன்னும் சொல்ல போனோம்னா தலைவர் அவர்கள் தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்ட இந்த மேடை. அந்த துரைமுருகன் என்ன சொல்லுவாரு, தம்பி வா, தலைமை ஏற்க வா அப்படின்னு கண் கலங்கின தருணம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி என் கண்கள் இப்ப குளமா மாறுது. அந்த மேடையில நாற்காலி போட்டு எனக்கு உட்கார்ந்திருக்கேன்னா என்னுடைய வரலாற்றுடைய பிறவி பயனை அடைஞ்சிட்டேன்னு சொல்லி தான் சொல்லணும். அதற்கு முதல்ல இளந்தலைவர் எனக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். முதல் முதல்ல நான் பேசிய கூட்டம் வந்து பகுத்தறிவாளர் ஈரோட்டு சிங்கம் தந்தை பெரியார் பிறந்த ஈரோட்டு மண்ணில தான் நான் முதல் முதல்ல கூட்டம் பேசினேன். பவானியில தான் பேசினேன். அதுக்கடுத்து பல கூட்டங்கள் பேசினேன். அரியலூர் மாவட்டத்துல பேசுறப்ப திருவண்ணூர் அப்படிங்கிற ஒரு கிழக்கு ஒன்றியத்துல ரொம்ப ஒரு குக்கிராமம், மேடையில கிடையாது. முன்னாடி ஒரு 40 50 அந்த மக்களே அவ்வளவுதான். ஒரு குக்கிராமத்துல ஒரு 50 100 மக்கள் தான் இருக்காங்க. அத்தனை பேர் கூட்டத்துக்கு வந்திருக்காங்க. என்னங்க இவ்வளவு குக்கிராமம், நம்ம டிராவலே கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் ஆயிருக்குது உள்ள வர்றதுக்கு, இவ்வளவு மக்கள் வந்திருக்காங்கன்னு கேட்டா மக்களே இவ்வளவுதாங்க கூட்டம்னு எல்லாருமே திமுக கூட்டம்னு சொன்னோன்னே எல்லாருமே வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது முடிச்சுட்டு அந்த பாட்டி சொன்னாங்க கடைசியா, தம்பி இந்த ஊருக்கு முதல் முதல்ல இந்த லைட் எரியுது பாத்தியா, இந்த கரண்டை கொண்டு வந்தது கலைஞர் தான், அதனாலதான் தம்பி அந்த உணர்வோட நாங்க எல்லாருமே வந்து இங்க உட்கார்ந்திருக்கிறோம். எங்களுக்கு தொழில் எல்லாமே விவசாயமும் விவசாய கூலி தொழில் மட்டும்தான். இந்த தொழில் இருக்கிறப்ப முதல் முதல்ல எங்களுக்கு கரண்டை கொண்டு வந்து கொடுத்தது கலைஞர் தான். ஒரு மரம், எங்க ஊரு கிராமம், அந்த மரத்துல கருப்பு சிவப்பு கொடியை எங்க அப்பா கட்டினார் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த மரத்தையே அடியோட வெட்டி சாச்சாங்க. சைக்கிள்ல பின்னாடி, அப்பெல்லாம் சைக்கிள் தான், பஸ் ஸ்டாப்புக்கும் ஊருக்கும் கிட்டத்தட்ட 8 கிலோமீட்டருக்கு சைக்கிள் தான் போயிட்டு வருவாங்க. அந்த சைக்கிள்ல உதயசூரியன் சின்னம் போட்டுருது அப்படிங்கறதுக்காக சைக்கிளை களவாடிட்டு போனாங்க, திருடிட்டு போனாங்க. இப்படிப்பட்ட ஒரு கிராமத்துல பின்னணியில இருந்து வந்த ஒரு 4ஆம் தலைமுறை கடைக்கோடி தொண்டன், கொள்கை தொண்டன் சொல்றதுல எனக்கு மிகப்பெரிய ஒரு பெருமையா இருக்குது. அப்ப எனக்கு இந்த அங்கீகாரம் எல்லாம் கிடைக்கிறப்ப கடைக்கோடி தொண்டனையும் இந்த திமுக கழகம் உண்மையா இயக்கத்துக்காக கொள்கை பிடிப்போடு உழைக்கிற ஒவ்வொரு தொண்டனுக்கும் இந்த அறிவாலயத்துல என்னைக்கும் மதிப்பு மரியாதை இருக்கு அப்படின்னு நினைச்சு பார்க்க மிகப்பெரிய ஒரு உண்மையா இருக்குது. அது சொல்ல போனா.
நன்றி. உண்மையிலேயே ரொம்ப நெகிழ்வான விஷயங்கள் பல விஷயங்களை பகிர்ந்துகிட்டீங்க. நம்முடைய துணை முதலமைச்சர் அந்த செருப்பு வீசப்பட்ட சம்பவம் பற்றி சொன்னார், பெரியாருடையது, அவருக்கு சிலை வைக்கப்பட்டது. அதை பற்றி ஒரு கவிதை கருணாநிதி எழுதியிருப்பார், செருப்பு ஒன்று விழுந்தது சிலை ஒன்று முளைத்ததுன்னு. அது மாதிரி உங்க அப்பா வந்து மரத்துல கொடி கட்டி மரத்தை வெட்டினார்கள், மரம் ஒன்று விழுந்தது இன்றைக்கு விதை ஒன்று முளைத்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு நீங்க வந்து திராவிட இயக்கத்தினுடைய விதையாக நிச்சயமாக வந்து ஒரு மிகப்பெரிய ஆலமரமாக நீங்க வளருவீர்கள்.
நன்றி நன்றி.
ராஜேஸ்வரி.
ஒரு பெண்ணா இந்த இடத்துல நான் பேச இருக்கிறது வந்து கண்டிப்பா கேட்பாங்கல்ல, குடும்பம், சமுதாயத்துல இருக்கிறவங்க, பக்கத்துல இருக்கிறவங்க, பேச்சாளரா, பெண் பேச்சாளரா, பத்திரமா இருப்பீங்களா, பத்திரமா போயிட்டு வருவீங்களா, இதெல்லாம் தேவையா, இவ்வளோ தூரம் போய் ஊர் ஊரா பேசணுமான்னு ஒரு சிலர் கேட்பாங்கல்ல. எனக்கு 2 சகோதரர்கள் என்னை வீட்ல இருந்து அனுப்பணும்னாவே AK-47 இவங்க 2 பேரும் வந்து விட்டு அழைச்சிட்டு திரும்ப போய் வீட்டுல விட்டுருவாங்க. அந்த 5:30 மணிக்கு மேல நான் ஸ்கூல்ல இருந்து வரல அப்படின்னா தெருக்குள்ள நுழையும் போதே ஏண்டா லேட்டு ஏண்டா லேட்டுன்னு பக்கத்து வீட்டு அத்தை கிட்டலாம் இல்லத்த டியூஷன் போயிட்டு வரேன் டியூஷன் போயிட்டு வரேன் நம்ம சொல்லிட்டே வரணும். அந்த அளவுக்கு தான் நம்மளை வந்து நம்ம ஒரு வளர்ந்துருக்கோம். அப்படிங்கும் போது தனியா போகவே பயம் எனக்கு. ஆனா இன்னைக்கு நான் ஒவ்வொரு மாவட்டங்களா போய் பேசுறேன் அப்படின்னா உண்மையிலே எனக்கு நீங்க கொடுத்த ஏதோ நம்பிக்கை இருக்கு உங்க மேல. நீங்க வந்து எங்களை பாதுகாப்பா கரெக்டா வழி நடத்துவீங்கன்னு உண்மையாவே ஒரு பெண்ணா நான் நம்புறேன். முதல் முதல்ல என்னோட மேடை வந்து தலைவர் அவர்கள் குளத்தூர் தொகுதியில முதல்வர் ஐயா அவர்கள் முன்னாடி தான் நான் பேசினேன். வெட வெடத்து போயிட்டேன், நடுங்கிட்டேன். என்னால அது நான் உண்மையிலே நான் தான் பேசினேனா, பேசி முடிச்சதுக்கு அப்புறம் கூட உண்மையிலே நான் தானா, நான் தான் அங்க இருந்தேனான்னு எனக்கு ஒரு கனவு மாதிரியான ஒரு உணர்வு அது. அதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
எல்லாரும் பேச்சாளருக்கு அப்புறம் தன்னுடைய அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டாங்க. நான் பேச்சாளர் ஆனதே மிகப்பெரிய அனுபவம். என்னுடைய கனவு நிறைவேறதான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, 2009 அண்ணா நூற்றாண்டு நடந்தது. அப்போ வந்து நம்முடைய முதலமைச்சர் துணை முதலமைச்சராக இருந்தாங்க. அவங்க முன்னாடி எனக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிது. ஒரு 15 நிமிடங்கள் பேசினேன். என் பேச்சை கேட்ட நம்முடைய அன்றைய துணை முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் என்ன சொன்னாங்க, தம்பி செல்வமணி நல்லா பேசுறாரு, வருங்காலத்தில் ஒரு சிறந்த பேச்சாளர் அவரை கழகம் பயன்படுத்திக் கொள்ளுன்னு சொன்னாங்க. அப்போ நான் 11ஆவது படிக்கிற மாணவன். அதுக்கு அடுத்தது எனக்கு எப்படி இதை பயணிக்கிறது, யார் பின்னாடி போகிறது, என்ன பண்ணுறது ஒன்றுமே தெரியல. விழி பிதுங்கி போயிருந்தேன். ஆனால் கழகத்தில் தொடர்ந்து பயணிச்சுட்டு இருந்தேன். கல்லூரியை முடித்தேன். கல்லூரியை முடித்த பிறகு என்னுடைய நண்பர்கள்லாம் போய் ஆம கட்சியில் சேர்ந்தாங்க. அப்போ ஆம கட்சி கூப்பிட்டாங்க. நான் ஆம கட்சிக்கெல்லாம் வரலப்பா, எனக்கு ஒரு தலைவர் இருக்கா, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு என் பயணத்தை தொடங்கினேன். அப்போ வந்து 2016 அண்ணனுடைய ரசிகர் நற்பணி மன்றத்தை முதல்ல சேர்ந்தேன். தமிழ்நாட்டில் எந்த ஒரு இடர்பாடு வந்தாலும் முதல்ல தானே புயல் வந்த போதும் கஜா புயல் வந்த போதும் முதல்ல போய் நின்னது யார் பண்ணா நம்மளுடைய நற்பணி மன்றத்தில் தான். லட்சக்கணக்கான நிவாரணப் பொருட்கள் கொண்டு சேர்ப்பாங்க. டன் டன்னா லாரி லாரியா போய் சேரும். அதே மாதிரி எங்கள் நற்பணி மன்றத்திலே என்ன பண்ணுவாங்கன்னா, இதை கட் அவுட் வைங்க எப்படின்னா பால விஷயம் பண்ணு சொல்லும்போது அண்ணன் என்ன சொல்லுவார்னா, படம் ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் நலத்திட்ட உதவி செய்வீங்க அப்படிங்குவாங்க. அப்படி நற்பணி மன்றத்தை பயணிச்ச எனக்கு ஒரு பேச்சாளர் நேரத்திலே தொடர்ந்து பயணிச்சுட்டே வரேன். அப்படி வரும்போது கலைஞர் நூற்றாண்டுக்கு ஒரு அசைன்மெண்ட் வருது முரசொலியில் 2023 கொடுக்குறாங்க. எல்லா அணிக்கும் ஒரு அசைன்மெண்ட் கொடுக்குறாங்க. இளைஞர் அணி பார்க்கும்போது பேச்சு போட்டி நடத்தணும்ட்டாங்க. ரைட்டு, நமக்கான ரூட்டு கிடைச்சிருச்சு, இதுல எப்படியாவது நம்ம உள்ள போய் நினைக்கிறேன். இந்த பேச்சு போட்டியில் வந்து கலந்துக்கிட்டேன். கலந்துக்கிட்டு இந்த கழகத்தில் பேச்சாளர் ஆகணுங்கிறது என்னுடைய மிகப்பெரிய கனவு, என்னுடைய இலக்கை நான் அடைஞ்சிருக்கிறேன். 15 வருஷம் கழிச்சு என் கனவு நினைவே இருக்குது. முதல்ல கவசரம் பட்டு வேலூர் மாவட்டத்தில் பேசினேன். ஒரு கூட்டத்தில் பேசிட்டு வரும்போது ஒரு முதியவர் என்கிட்ட வராரு, 80 வயசுக்கு மேலே இருக்கும். அந்த கூட்டத்தில் நவரவேல் அவ்வளோ கூட்டம். பேசிட்டு வெளில வரும்போது என்கிட்ட கூப்பிட்டு சொல்றாரு, தம்பி ஒரு ஆலமரம், பெரிய ஆலமரம், அந்த ஆலமரம் இன்னும் இருக்குது. அந்த ஒரு மேடை சின்ன போது சிமெண்ட் கட்டை தான் அந்த மேடை. அந்த மேடையில் பேசிட்டு வரும்போது அந்த முதியவர் என்கிட்ட சொல்றாரு, தம்பி இந்த மேடையில் இந்த இடத்துல நீ நின்று பேசின பார்த்தீங்களா, இந்த இடத்துல அண்ணா வந்து பேசியிருக்காரு, தலைவர் கலைஞர் வந்து பேசியிருக்காரு அப்படின்னு எனக்கு திரும்பி நான் அந்த இடத்துக்கு போயிட்டு அந்த இடத்த உண்மையிலே கடவுள் மீது நம்பிக்கையில் இருந்தாலும் அந்த இடத்தை அப்படியே தொட்டு வணங்கிட்டு வந்த.
நன்றி. சரண்யா, ஒரு பெண்ணாக உங்களுக்கு கொஞ்சம் மாறுபட்ட அனுபவங்கள் இருக்கும்.
அனுபவம்னு சொன்ன உடனே களம் புதிது அப்படின்னு நம்ம சொல்றோம். எனக்கெல்லாம் கனவே புதிதுதான். ஏன் அப்படின்னா எங்க ஊர்ல, எங்க அப்பாவோட ஊர்ல பெண் பிள்ளை பிறந்துட்டா கள்ளிப்பால் ஊத்தி கொன்றனும், கரை சேர்க்கறது கஷ்டம், பாதுகாக்க முடியாது. இதுதான் வந்து அது ஒரு கிராமம். என்னன்னா மதுரையில உசிலம்பட்டி பக்கத்துல அயனார்குளம் அப்படிங்கிற ஒரு கிராமம். இதுதான் நிலை. எங்க அப்பா என் பொண்ணு நான் வளர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க போனாலும் கூடவே வந்தாரு. என்ன பயம் அப்படின்னா களத்துக்கு போறோன்னு பொம்பளை பிள்ளைப்பா பாத்துக்க அப்படின்னு ஒரு பயம். எங்க அப்பா சொன்ன வார்த்தை, என் பொண்ணை பிறக்கும் போது வேணான்னு சொன்னாங்க, நான் வச்சுக்கிட்டேன், நான் பார்த்துக்கிட்டேன், கழகம் பார்த்துக்கும். அந்த நம்பிக்கை வந்து இந்த கழகம் கொடுத்ததுதான். இந்த களம் புதிதுங்கிற அனுபவத்தை பத்தி சொல்லும் போது மூணே வார்த்தை தான்: அனுபவம், அங்கீகாரம், அடையாளம். ஏன்னா எனக்கெல்லாம் அடையாளமே கிடையாது. எங்க அப்பா கை கட்டி ஒரு மேடையில ஓரமா நிக்க முடியும். பெரும் பெரும் தலைவர்கள் பேசின மேடை நான் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கேன். என்னுடைய பெயர் சரண்யா, BA LLB. கொடுத்தது கழகத்தினுடைய இடஒதுக்கீடு. இன்னைக்கு சரண்யா BA LLB இளம் பேச்சாளர் அடையாளம் கொடுத்தது அண்ணன் இளந்தலைவர் அவர்கள். என்னுடைய அனுபவம்னு சொல்ல போனா புதுக்கோட்டை தான் என்னுடைய முதல் மேடை. ரொம்ப மனசுக்கு நெருக்கமான மேடை. ஏன் அப்படின்னா நான் இறங்கி போறேன், வயசான தாத்தா பாட்டியெல்லாம் ஏதோ நம்ம தமிழக முதல்வரே வந்த மாதிரி என் கையை பிடிச்சி கன்னத்தை பிடிச்சி கொஞ்சி அப்படியெல்லாம் பேசுறாங்க. அது எனக்கு மட்டும் நடக்கல, என்னோட பெற்றோர்களுக்கும் நடந்தது. அந்த அனுபவம்லாம் ரொம்ப புதிதா இருந்தது. அண்ணனுடைய பிறந்த நாளுக்காக நடந்த பொதுக்கூட்டம் அது. அதுல என்ன சிறப்பு அப்படின்னா நலத்திட்ட உதவிகள் வந்து வழங்கிட்டு இருந்தாங்க. அமைச்சர் மெய்யநாதன் ஐயா அவர்களும் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி ஐயா அவர்களும் அங்க இருந்தாங்க. அவங்க நினைச்சிருந்தா அவங்க அமைச்சர்கள் அவங்க பரிசு தொகுப்பை வழங்கி இருக்கலாம். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, நான் சுமித்ரா அப்படின்னு இன்னொரு அக்கா இருக்காங்க, அவங்களும் இங்கதான் இருக்காங்க, எங்களை கூப்பிட்டு அந்த பரிசு தொகுப்பை கொடுக்க சொன்னாங்க.
நன்றி. சகாய பெமிலா, உங்களுடைய அனுபவங்கள் சொல்லுங்க.
எங்க ஒரு கடைகோடி கிராமத்துல ஏதோ ஒரு பிரச்சார கூட்டத்துல எங்க அப்பா அதோ அந்த வரிசையில உட்கார்ந்து யாரோ ஒருத்தவங்க பேசுறத கேட்டுட்டு இருந்திருப்பாங்க. ஆனா அதே பிரச்சார கூட்டத்துல என்ன ஒரு பேச்சாளரா, கழக பேச்சாளரா கொண்டு முன்னிறுத்தினது அப்படின்னா நம்மளுடைய இளைஞர் அணி அப்படிதான். அதுக்காக இளைஞர் அணி செயலாளர் அண்ணன் udhayanidhi stalin அவர்களுக்கு நன்றி கூறுறதுக்கு நாங்க எல்லாருமே கடமைப்பட்டிருக்கிறோம். மக்களை என்ன மாதிரியெல்லாம் அணுகலாம், அவங்களோட ரியாக்ஷனை வச்சு நம்ம என்ன சொல்ல வாரோம் அப்படிங்கிற கருத்தை என்னென்ன மாடல் எல்லாம் அவங்களோட கன்வே பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு புதிய அனுபவம் வந்து எனக்கு இந்த அரசியல் மேடைகள்ல இளம் பேச்சாளரா பயணப்பட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு இந்த அனுபவம் கிடைச்சது அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் பெரம்பலூர்ல ஒரு தடவை பேசிட்டு வந்துட்டேன். அங்க சில வார்த்தைகள்லாம் பயன்படுத்தினேன், தற்குறி, சங்கிகள் அப்படின்னு சில வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்தினேன். ஒரு சின்ன தம்பி கையை தட்டிக்கிட்டு கேட்டுக்கிட்டே இருந்தாரு. கிட்டத்தட்ட போனா ஒரு 9ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்பு தான் படிப்பாரு. கையை தட்டிக்கிட்டே இருந்தாரு. பேசி முடிச்சு எல்லாரும் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி என்னைய அங்கிருந்த நிர்வாகிகள் கூட்டிட்டு போறதுக்கு கிளம்பலாம்ப்பா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. அப்ப அங்கிருந்து வந்துட்டு அக்கா அப்படின்னு சொல்லி இப்படி கையை காட்டினாரு. அப்ப என்னப்பா அப்படின்னு கேட்கும்போது, நீங்க சங்கின்னு சொன்னீங்க தானே, தற்குறின்னு சொன்னீங்க தானே, அப்படின்னா என்னது அப்படின்னு கேட்டாங்க. அப்பந்தான் நம்ம பேசுறோம் அப்படின்னா அது இன்னொருத்தவங்களை சிந்திக்க வைக்குது, அவங்க சொன்ன வார்த்தை என்னது அப்படிங்கறத சிந்திக்க தூண்டி இருக்கு அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சி. ஏன்னா மத்த இடத்துல இதெல்லாம் யாரும் கேட்டிருப்பாங்களா, அப்ப நம்ம பேசினது இந்த சின்ன பையன் அடி மனசுல கூட போய் சேர்ந்திருக்கு அப்படிங்கிற ஒரு பெருமிதம் வந்து உள்ள அப்படியே இருந்தது. இன்னொரு விஷயத்துல அரியலூர் போகும்போது அங்க என்ன அப்படின்னா, ஒரு பாட்டி பேசி முடிச்சுட்டு வந்துட்டேன். அவங்க வந்து இப்படி கண்ணத்தை கிள்ளி, எப்போ அழகா பேசுறப்போ எனக்கு அப்படியே மலைச்சு போய் உட்கார்ந்து இருந்தேன் அப்படின்னு அவங்களோட மொழியில சொல்லும் போது கண்ணெல்லாம் கலங்கி எப்படி இருக்கும்ல அந்த மாதிரி இருந்தது. அப்படியே கண்ணத்தை புடிச்சு இப்படி ஒரு முத்தம் தந்துட்டு தான் அந்த பாட்டி நல்லா பேசுன பூ, நல்லா இருப்பூ அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அது வந்து ரொம்ப வித்தியாசமா இருந்தது. எங்களுக்கு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு, அடையாளப்படுத்தி இருக்கீங்க. அது போக ஒரு இடத்துல எங்களால போக முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை வந்து இங்கதான் கிடைச்சிருக்கு. ஏன்னா பாதுகாப்பு பத்தி சொல்லணும் அப்படின்னா நாங்க வீட்டுல இருந்து கிளம்பி இறங்க தான் போவோம். அன்பகத்துல இருந்தும் கால் வரும், எங்களை எந்த இடத்துக்கு நாங்க பேச போறோமோ அங்க இருந்தும் கால் வரும். நாங்க வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடியே 5 பேராவது எங்களுக்கு போன் அடிச்சு நாங்க அன்பகத்துல இருந்து பேசுறோம்ப்பா, நீங்க போய் சேர்ந்துட்டீங்களா, பேசிட்டீங்களா, அங்க உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குதா அப்படின்னு எல்லாருடைய பாதுகாப்பையும் மனதுல நிறுத்தி எங்களை தொடர்பு கொண்டுட்டே இருக்கிறாங்க. அப்படி தொடர்பு கொண்டுட்டு இருக்கிறதே எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை தருது. நமக்கு பின்னாடி நம்ம பாதுகாப்புக்கு இவ்வளவு பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை ரொம்ப தாராளமா தைரியமா பேசுறதுக்கு எங்களை அனுமதிக்குது அப்படின்னு நம்புறோம்.
நன்றி. இறுதியாக ஸ்ரீலேகா, உங்களுடைய அனுபவங்களை சுருக்கமாக சொல்லுங்க.
என்னன்னா, நாங்க பேச்சாளர்கள் எல்லாம் பேச்சு போட்டிக்கு முன்னாடி, பேச்சு போட்டிக்கு பின்னாடி. என்னன்னா, பேச்சு போட்டிக்கு பின்னாடி இந்த அமெரிக்க மாப்பிள்ள, villain character, side actor, hero friend எல்லாம் கிடையாது. டைரக்டா ஹீரோ தான் நாங்கெல்லாம். அந்த அளவிற்கு தான் எங்களுடைய அங்கீகாரமும் அடையாளமும் இருந்தது. இதெல்லாம் விட சிறப்பு என்னன்னா, கூகுள்ல ஸ்ரீலேகா டிஎம்கேன்னு போட்டாலே ஒளி வாங்கியோட நான் இருக்கிற இமேஜஸ், நான் பேசுற வீடியோ ஒரு 5-6 வருது. என் பகுதியில நான் ரொம்ப பிரபலமாயிட்டேன். அடையாளத்தையும் அங்கீகாரத்தையும் பெற்று தந்தது நீங்க. நவம்பருக்கு முன்னாடி வரைக்கும் இருந்த வாழ்க்கை வேற. ஓவர் நைட்ல செலிபிரிட்டியான ஒரு ஃபீல்ல தான் இங்க உட்காந்துருக்கேன்.
என் உயிரினும் மேலான.